வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நடிகருங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் ரஜினிகாந்துக்கு கௌரவம் விருது அளித்திருக்காங்க. ரஜினிகாந்த் பற்றிய சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கோவாவில் நடைபெற்ற இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் தான் நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது அளித்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார்னு ரசிகர்களால் கொண்டாடக்கூடிய ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் அறிமுகமாகி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்திருக்காரு. இந்த நிலையில கோவாவில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நிறைவு நாளான நேற்று பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கி கௌரவித்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து விருது பெற்றதுமே நடிகர் ரஜினிகாந்த் பேசுகையில் பார்த்தீங்கன்னா என்ன வாழ வைக்கக்கூடிய தெய்வங்களான தமிழ் மக்களுக்கு நன்றியும் தெரிவித்திருக்காரு. இந்த நிகழ்ச்சியில மத்திய இணையமைச்சர் எல் முருகன், கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த் இவங்களும் கலந்து கொண்டு இருக்காங்க. என்னுடைய திரைப்பயணத்துல ரொம்ப டிப்ஸ்டாக அமைந்த ஒரு படம் என்னன்னு பார்க்கலாங்க. கதையில நம்பிக்கை இல்லை, காசு கொடுத்து படத்தை ஓட வச்சாங்கன்னு பிளான் போட்ட ரஜினி கடைசியில் ட்விஸ்ட் வைத்த படம் தாங்க இந்த படம். தான் நடித்த படத்தை காசு கொடுத்து ஓட வைக்க பிளான் போட்டதாகவும் ரஜினிகாந்த் பற்றின வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் பற்றின இரட்டை வேடத்தில் நடித்து வெளி விழா கொண்டாடிய திரைப்படம் தாங்க ராஜாதிராஜன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச்சில் வெளியான இந்த படம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகி இன்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி ரசிகர்களுடைய ஆதரவை பெற்றுதாங்க வருது. இந்த படத்தை ஆர் சுந்தர்ராஜன் இயக்கியிருந்தாரு. ராஜாதி ராஜா திரைப்படத்துல ராதா, நதியான்னு வினோத் சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்திருந்தாங்க. இந்த படத்தை ஆர் டி பாஸ்கர் தயாரித்திருந்தாரு. இந்த படம் ரசிகர் மத்தியில நல்ல வரவேற்பையும் கொடுத்துச்சு. இந்த நிலையில ராஜாதி ராஜா திரைப்படத்தை காசு கொடுத்து ஓட வைக்க பிளான் செய்ததாகவும் நடிகர் ரஜினிகாந்த் நிகழ்ச்சி ஒன்றில் மனம் திறந்திருக்காரு. அவர் பேசியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட தயாரிப்பாளர் பாஸ்கர் சார் தான் என்னை சந்திக்க வரும்போதெல்லாம் இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, உங்களுக்கு இட்லி மட்டன் குழம்பு பேசுவோரே தவிர படத்தை பற்றி எதுவுமே என்கிட்ட பேச மாட்டார். அதே போல் இயக்குனர் சுந்தரராஜனும் என்னிடம் எதுவுமே சொல்ல மாட்டார். இதனால் இந்த படம் எப்படி வருமோன்னு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. அப்போது பஞ்சு அருணாச்சலம் சார் ஊருக்கு சென்றார். பிரசாத் ஸ்டூடியோ சென்று இளையராஜாவிடம் படம் எப்படி வரும்னு தெரியாது, ரொம்ப பதற்றமாக இருக்கும் என்று சொன்னார். அவர் சொன்னதை பார்த்து சிரித்தாங்க. அப்போது இளையராஜா, இந்த கதையை நான் ஒரு லைட் கூட படிக்கல, எனக்கு தெரியாது, நீங்கள் படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். இந்த படம் சில்வர் ஜூப்ளி போகலன்னு நான் ஹார்மோனியம் தொடமாட்டேன்னு சொன்னாராங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அதை கேட்டதுமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இப்படி சொல்றான்னு கேட்டதும் இளையராஜா, நான் சொல்லலை, அந்த மூகாம்பிகை தாய் தான் சொல்ல வைத்தாள்னு சொன்னாராம். எனக்கு இன்னும் பதற்றம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதன் பின்னர் நான் நினைத்தேன் படம் ஓடவில்லைன்னு கூட பணம் கொடுத்து நாமோ படத்தை ஓட வைத்துட்டேன்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனால் இளையராஜா சொன்ன மாதிரி படம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி ஆயிடுச்சு. அதாவது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஆளுமையும் ஸ்டைலு ஸ்டைலுன்னு தன்னுடைய சூப்பர் ஸ்டைலு தான்னு இதுவரையுமே ரசிகர்களை கட்டி போடக்கூடிய ஒரு கலைஞன்னா அது நடிகர் ரஜினிகாந்த் தாங்க. நடிகர் ரஜினிகாந்தினுடைய சமீபத்திய திரைப்பட தேர்வு முறையும் பார்த்தீங்கன்னா அவருடைய பக்குவமான திரைப்பயணத்தை வெளிப்படுத்தி வருது. வெறும் கமர்ஷியல் வெற்றியை மட்டும் இலக்காக கொள்ளாம தனது வயதுக்கேற்பவும் தனது சமூக பொறுப்பிற்கேற்பவும் கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வராரு. ரஜினியுடைய சமீபத்திய படங்கள் வெறும் பொழுதுபோக்காக மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு சமூக செய்தியை அழுத்தும் விதத்துல தான் அமைந்திருக்கு. தன்னை மட்டுமே மையமாக கொண்ட பிரம்மாண்டத்தை விடுத்து இளம் தலைமுறை இயக்குநர்களுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றி வராரு. கதையின் தேவைக்காக மற்ற இளம் நடிகர்களுக்கு சமமான வலுவான திரை இடத்தையும் கொடுத்து வராருங்க. அவருடைய திரைப்பயணத்தை கௌரவிக்கும் விதமாக அவருடைய பிறந்த நாளையொட்டி மை விகடன் ரஜினி பற்றி சிறப்பு கட்டுரையும் பகிர்ந்திருக்கு. அதில் என்ன பற்றி சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிடித்த ரஜினி படம் எது, அந்த படம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திய தாக்கம் என்ன, மறக்க முடியாத அந்த காட்சி வசனம் என்னன்னு கேட்டிருக்கு. இதே போல் ரஜினியை பார்க்க நீங்கள் காத்திருந்த தருணங்களும் அவரது பட வெளியீட்டின் போது நீங்கள் செய்த கொண்டாட்டங்கள், ரசிகர் மன்றத்தில் உங்களுடைய பங்களிப்பு, இப்படிப்பட்ட தனிப்பட்ட அனுபவங்களை எழுதுமாறு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றினா நடிகர் ரஜினி நடிப்பில் இப்போது விறுவிறுப்பாக தயாராகி வரக்கூடிய படம்னா ஜெயிலர் டூ திரைப்படங்க. இந்த படத்தில் வேலைகள் ஒரு பக்கம் இருக்க ரஜினியுடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படம் குறித்து ஸ்பெஷல் தகவலும் வெளியே இருக்கு. அதாவது ரஜினியுடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தை ராஜ்கமல் பிலிம் சார்பில் கமலஹாசன் தயாரிக்க சுந்தர்சி இயக்குவதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அறிவிப்பு வெளியான வேகத்திலேயே சுந்தர்சி இந்த கூட்டத்தில் இருந்து விலகுவதாகவும் சொல்லியிருந்தாரு. சுந்தர்சி விலகியதை தொடர்ந்து ரஜினி கமல் கூட்டணியில் உருவாகக்கூடிய படத்தை இயக்கப் போவது யாருன்னு எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் அதிக அளவில் ஏற்படுத்தி வந்துச்சு. கே எஸ் ரவிக்குமார், கார்த்திக் சுப்புராஜ், தனுஷ்னு பல இயக்குநர்களுடைய பெயரும் அடிபட்டுச்சு. தற்போது என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டிருக்குன்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன் ரஜினி கமல் கூட்டணி படத்தை இயக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. பார்க்கிங் படத்திற்கு ஆறு லட்சம் வாங்கியவர் சிம்புவின் நாற்பத்தொன்பதாவது படத்தை இயக்க ரெண்டு கோடி சம்பளம் வாங்க பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது. தற்போது ரஜினியினுடைய இந்த புதிய படத்தை அவருக்கு பத்து கோடி சம்பளம் பேசப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் தமிழ் சினிமா ரசிகர்களோட கொண்டாடக்கூடிய இளம் இயக்குனராக வலம் வந்துட்டு இருக்காரு. மாநகரம், கைதி, விக்ரம், மாஸ்டர்னு வெற்றி படங்களை கொடுத்த லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் அடுத்து வெளியாகக்கூடிய படம் தாங்க கூலி. ரஜினி, நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சஹார் போன்றவர்கள் நினைத்திருந்தாங்க. இந்த படமும் வெளியாகி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியும் அடைந்துச்சு. ரஜினிகாந்துடைய பார்த்தீங்கன்னா எழுபத்தி நூற்றி எழுபத்தி மூணாவது திரைப்படத்தை கமலஹாசன் தயாரிக்க சுந்தர்சி இயக்குவதாக இருந்து திடீர்னு சுந்தர்சி இந்த படத்துல இருந்து விலகிட்டார். ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அவர் விலகிய நிலையிலேயே அடுத்ததாக யார் அந்த படத்துக்கு இயக்குநராக கமிட் ஆகியிருக்காங்கன்னு எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியில் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் படத்திற்கு தேசிய விருது வென்ற இயக்குனரான ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய முன்னணி நடிகையாக சாய் பல்லவி இந்த படத்துல நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கு. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அமரன்னு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்திருக்காங்க சாய் பல்லவி. இதைத் தொடர்ந்து இவர் கமிட்டாகும் மிகப்பெரிய படமாக இது அமையணும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிகர் கதிர் நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஆனா இதுவரை இங்க வரவில்லைங்க. நம்ம காத்திருந்து தான் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சில சுவாரஸ்யமான பதவிகளை தெரிஞ்சுக்கலாங்க. பொங்கல் தினத்தன்று வெளியாகக்கூடிய நிலையில இருந்த சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவான சிவகார்த்திகேயன் நடித்துள்ள பராசக்தி படத்தின் டப்பிங் பணிகள் தொடங்கியிருக்கு. இது தொடர்பான வீடியோ தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் பாஸ்கருடைய டான் பிக்சர்ஸும் வெளியிட்டிருக்கு. வீடியோவில் சிவகார்த்திகேயன் டப்பிங் பணியில் ஈடுபட்டுள்ளதையும் படத்தின் சில காட்சிகளும் இடம்பெற்றிருக்குதுங்க. சுதா கொங்கரா இயக்கியுள்ள இந்த படம் நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை மையமாக கொண்டு எடுத்திருக்காங்க. பராசக்தி படத்துல ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா போன்றவங்க முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருக்காங்க. சிவகார்த்திகேயனும் சுதா கொங்கரா இணைந்து பணியாற்றக்கூடிய முதல் திரைப்படம் இதுதாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை பொறுத்தவரை இரண்டு நடிகர்களுடைய படமும் ஒரே நேரத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்தும் சூர்யாவின் திரைப்படங்கள் ஒரே நாளில் வெளியாகி ரசிகர்களுடைய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல ஆண்டுகளாக திரைத்துறையில இருந்து தற்போதுதான் இரண்டாவது முறையாக இருவருடைய படங்களும் ஒரே நாளாக வெளியாக இருக்கு. நடிகர் அஜித்தினுடைய அட்டகாசம் திரைப்படமும் சூர்யாவினுடைய அஞ்சான் திரைப்படமும் வருகின்ற நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வெளியானுச்சு. இதற்கு முன்பாக அஜித்தின் அஞ்சனேயா திரைப்படமும் சூர்யாவின் பிதாமகன் திரைப்படமும் ஒரே நாளில் வெளியானுச்சு. தற்போது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் இருவருடைய படங்களும் ஒரே நாளில் வெளியாகி ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. நடிகர் சூர்யாவின் நல்ல படங்கள் எல்லாம் ஓடிடியில் வெளியாவதால திரையரங்கில் மிகப்பெரிய வெற்றி எதிர்பார்க்க முடியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினிமா உலக தீபிகா படுகோனுடைய எட்டு மணி நேர வேலை கோரிக்கை பலரையும் கவர்ந்திருக்கு. ராஷ்மிகா மந்தனாவுக்கு பிறகு இப்போது பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷும் ஆதரவு தெரிவித்திருக்காங்களா. முன்னதாக எட்டு மணி நேர வேலை மாற்றம் பல ஆரோக்கிய நன்மைகளை தரும்னு ராஷ்மிகா சொல்லியிருந்தாங்க. இப்போது கீர்த்தி சுரேஷும் அதே கருத்தை சொல்லியிருக்காங்க. ரிவாட்டா ரீட்டா படத்தின் ப்ரமோஷனின் போது இதை சொல்லியிருந்தாங்க.
அவ அங்கே பேசும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலையை முடித்து வீடு திரும்ப இரவு பத்து மணி ஆகுது. தொழில்நுட்ப குழுவினர் எங்களை விட ரொம்ப முன்னதாகவே செட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க ஒரே நாளைக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலாக வேலை செய்கிறாங்க. இதனால நல்ல ஆரோக்கியம் என்பது அனைவருக்குமே சவாலாகிடுது. எல்லோருக்கும் எட்டு மணி நேர தூக்கம் ரொம்ப தேவை. ஒன்பதிலிருந்து ஆறு ஷூட்டிங்கில் உள்ளது. ஆனால் நடிகர்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயந்தான். தொழில்நுட்ப குழுவினர் சில நேரங்களில் நான்கு மணி நேரம் கூட தூங்குவதில்லை. சமீபத்தில் காதலர் திருமணம் செய்து கொண்ட கீர்த்தி சுரேஷ் தற்போது திருமண வாழ்க்கையும் நடிப்பு வாழ்க்கை இரண்டையுமே சமநிலைப்படுத்தி வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.